ஞாபகத்துக்கு வந்திருக்கேன். என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் நான் நடிக்காத கதாபாத்திரம், எனக்கு சோலோவாக சாங்கு, ஒரு காதலி, ஒரு ஃபைட்டு, இப்படி எல்லாமே ஒரு ஒரு ஆப்டான ஒரு
அவர்களுக்கு உண்டு. இப்போ ஒரு போலீஸ்கார் படம் எடுத்து அவர் போலீஸாக நடித்தா எப்படியோ, ஒரு இராணுவ வீரர் படம் தயாரித்து
இது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எதுக்காக பேரரசு சார் பேரரசு சார்னு அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, பேரரசு சார் இப்போ சமீபத்தில் அதாவது
உட்காருங்க. இந்த பாக்கியம் ப- மாத இதழ், அது மாத இதழ் பதினாலு.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை, அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டு. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் makkal thodarpalan வின்ஸ்டார் விஜய் அவர்களுக்கு போய் சேரும். இன்னைக்கு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த முப்பெரும் விழா, முப்பெருக்கு அதுக்கு மேலே எப்படி சொல்லுவாங்க, நப்பெரு அப்பெரு அப்படி எதுவும் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. பட் அப்படி சொல்லியிருந்தாக்க அது பேரரசர் சார், கருணாகரன் சார், இப்படி பல விஐபிங்க முன்னாடி நான் பேசுகிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். தயாரிப்பாளர் கருணாகரன் சார் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க போல், நான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு அவர் முகம் வந்து எனக்கு நல்லா பரிச்சயம் ஆயிடுச்சு. எப்படின்னாக்கா அவர் கூட ஒருத்தர் யாரையோ கூட்டிகிட்டு வந்துருப்பார். அவர் ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காரு, பொண்ணுங்களா பார்த்து கொடுத்துன்னு வந்தார். நானும் நான் நானும் நானே போய் வாலண்டியாக வேறு பேச்சு வேறு கொடுத்தேன். அப்போ கூட கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா தம்பின்னு கேட்கல. கூல்ட்ரிங்க்ஸ் கடை எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சார். ஒரே கூல்ட்ரிங்க்ஸாக இருந்துச்சு. கூல் சுரேஷ்க்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கல. என்னால் நன்றி கருணாகரன் சார்.
ஆர்கே ரமேஷ் எங்கே பார்த்தாலும் என்னை அன்போட அழைப்பவர். அவர் வாழ்த்த வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பாரதி மோகன் சார், ரயிலுக்கு நேரமாச்சு தானே சார்? ரயிலுக்கு நேரமாச்சு அந்த படத்தோட இயக்குனர். ஆனால் இன்றைக்கி எதுவும் எனக்கு நேரம் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி உட்காந்து, சார் நீங்கள் முன்னாடி வாங்க சார், இல்லை முன்னாடி வாங்க சார், வாங்க சார். ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாமல் முன்னுக்கு வரவே முடியாது. வாங்க சார் உட்காருங்க. இப்போ சமீபத்தில் காளிங்கன்னு ஒரு படம் கூட இயக்கியிருந்தார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். அப்புறம் இந்த இனிய மேடையில் சில இடத்துல என்னை மேடை கூப்பிடாம கூட விட்டாங்க. டக்குன்னு பிஆர்ஓ கார்த்தி போய் நான் கூல் சுரேஷ் நான் கூப்பிடல அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் பிஆர்ஓ ராமஜெயம் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இப்போ நான் என்னை கூப்பிட்றதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு என்ட்ரி ஒன்று சொன்னீங்க. என்ன சார் சொன்னீங்க sir? P R O sir Ramajayam sir, வேணாமா என்னவோ சொல்லி கூப்பிட சொன்னீங்களா? ஸோ அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. பொதுவாகவே சொல்லுவாங்க, ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பனும் தேக்குவிப்பான் அப்படின்னு. ஆனால் இவர் வந்து சோகா வித்திருக்காரு. சார் இங்கே வாங்க சார். இல்லை இல்லை, விரும்புகிறேன் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சாங் நல்லா அருமையாக இருந்துச்சு. சூப்பர். உண்மையிலேயே யார் வேணால் என்ன வேணால் எது வேணால் சொல்லலாம். ஆனால் ஒரு ஒரு படத்தில் நடித்து அந்த படத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டம். அது சின்ன படமாக இருந்தாலும் சரி, பெரிய படமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கஷ்டம் என்னன்றது நான் வந்து பக்கத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? இதுக்கு கை தட்டாதீங்கப்பா, அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆ ஆ இல்லை இல்லை உண்மைதான். நான் அது சொல்லலாம்னு நினச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. நான் அந்த சாங் பார்க்கும்போது தெரிஞ்சுது, அவர் டான்ஸ் ஆடும்போது ஒரு பத்து தனுஷ் அதுக்கான அறிகுறி இருந்துச்சு. அந்த அந்த பொண்ணு கூட வந்து அப்படி மடியில் படுத்து இப்படி ஆடும்போது ஒரு பத்து சிம்பு அதுக்கான ஒரு அறிகுறிகள் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் பண்ணும்போது ஒரு பத்து சிவகார்த்திகேயன் அதுக்கான ஒரு ஒரு அறிகுறி இருந்துச்சு. நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் ஒரு வருஷத்தில் இந்த makkal thodarpalan வின் ஸ்டார் விஜய் அவர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவார். இந்த வின் ஸ்டார் விஜய் இன்னும் ஒரு வருஷத்தில் தளபதி விஜய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. வாழ்த்துக்கள். உடனே கட்சி ஆரம்பிச்சிடன்னு சொல்லுவீங்களா?
அரசியல் ஒரு சாக்கடை, அதில் நான் விழ மாட்டேன்.
ஆ, அது என்னப்பா இவ்வளோ ரகசியமாக வந்து சொல்லிட்டு போறீங்க? இவருக்கு வந்து இளந்தென்றல் விஜய் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் இளந்தென்றல் அப்படின்ற பட்டம் ஏற்கனவே ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அது நிறையா பேருக்கு தெரியாது. விஜய் சார் ரசிகர்களே நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. இப்போ எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க இளைய தளபதி அப்படின்னாக்க விஜய் சார் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே இளம் தென்றல் அப்படின்னு சொல்லி விஜய் சாருக்கு அந்த ஒரு பேர் உண்டு. அந்த படத்தோட பேர் வசந்த வாசல். வசந்த வாசல் படத்தில் இளம் தென்றல் விஜய் அப்படின்னு சொல்லி தான் அந்த பேரே போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இளைய தளபதி, இப்போ தளபதி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. ஸோ விஜய் சாரோட ரசிகர்கள் அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம விஜய் சாருக்கு இப்போ எல்லோரும் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். பட் விஜய் சாரோட வரலாறையும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாக்கியம் சினிமாஸ், இந்த பாக்கியம் சினிமாஸில் பதினாலாம் ஆண்டு விழா, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பேரரசர் சார், அவங்க வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சார் வந்து தட்டுங்க தட்டுங்க. ஏன்னா உடல் பொருள் ஆவி அனைத்துமே பேரரசு சார் வந்து சினிமாவுக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறாரு. ஏன்னா நான் அவர் கூட தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருடமாக ப பயணித்து வருவோம், அதனால் எனக்கு தெரியும். இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா குத்து விளக்கு ஏற்றும் போது அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, சார் சார் மேலே பாருங்கள் சார், மேலே பாருங்கள் சார் அப்படின்னு. சார் இது வரைக்கும் எவ்வளோ குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வச்சுருப்பார், எத்தனை சினிமா நிகழ்ச்சிகளுக்கு விளக்கேற்றி வச்சுருப்பார். அதனால் முதல்ல அந்த விளக்கை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் கொடுத்தார். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மேலே பாருங்கள் மேலே இங்கே விளக்கும் பற்ற வைக்க முடியாது, உங்களுக்கும் போஸ்ட் கொடுக்க முடியாது. ஸோ அப்படி எல்லாமே சகலமும் தெரிந்தவர் தான் பேரரசு சார் அவர்கள். அதனால் அவருக்கு நம்ம சொல்லி தெரிய வைக்கணும் அப்படின்றதில்ல. அப்புறம் இன்னொரு பேரரசு சார்ன்றதுனால இது சொல்லலாமான்னு தெரியல, ஒரு மன வருத்தம். சமீபத்தில் சார் பேசும்போது சார் சார் சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு. அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இந்த சினிமாவுக்காக, உங்களுக்காக, மக்களுக்காக, சினிமா தொழிலாளர்களுக்காக, இயக்குநர்களுக்காக, தயாரிப்பாளர்களுக்காக அவ்வளவு வேலைகளையும் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சி நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று பேசும்போது சில பேர் அந்த மாதிரி ஒரு சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு, உங்களுக்கு அர்ஜென்ட் இருக்குது. இப்போ எல்லாருக்குமே எல்லாருக்குமே வேலைகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இப்போ எங்களை மாதிரி, ஏன்னா இப்போ நாங்களாம் வரும்போது ஏதோ ஒன்று ப்ரிப்பேர் ஆகி வரமாட்டோம். வந்த இடத்துல தான் சரி என்ன பேசலாம் எது பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும். அதனால் சாரோட சார்பாக இதை நான் இந்த ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொள்கிறேன். இந்த பாக்கியம் சினிமாஸ் இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நான் வந்ததுக்கு காரணமே சாரை வாழ்த்துறதுக்காக வந்தனோ, அதையும் தாண்டி பரமசிவன் பாத்திமா அந்த படத்தில் நான் நடித்ததுக்காக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு விருது தராங்க. ஸோ இந்த பெருமைகள் அனைத்தும் இசக்கி கார்வண்ணன் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் அவர்களுக்கு தான் இந்த பெருமைகள் அனைத்தும் போய் சேரும். மேனேஜர் முருகேசன் சார் அவர்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னாக்கா இந்த படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னோன்னா டேரக்டருக்கு டக்குன்னு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன், மேனேஜர் முருகேசன் சாருக்கு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன். என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் நான் நடிக்காத கதாபாத்திரம், எனக்கு சோலோவாக சாங்கு, ஒரு காதலி, ஒரு ஃபைட்டு, இப்படி எல்லாமே ஒரு ஒரு ஆப்டான ஒரு கேரக்டர் கொடுத்து அன்றைக்கி நடிக்கும்போதே சொன்னாங்க, சார் இந்த படத்தில் பரமசிவன் பாத்திமா படத்தில் நீங்கள் தான் செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னது உண்மையாக பலித்து விட்டது. இன்னைக்கு இந்த பிரசாத் லேபில் பாக்கியம் சினிமா சார்பாக பரமசிவன் பாத்திமா படத்தில் சிறந்த நடிகர் கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்குறது, ஒரு அவார்டு வாங்குறது, பேரரசு சார் கையில் வாங்குறது, இது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எதுக்காக பேரரசு சார் பேரரசு சார்னு அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, பேரரசு சார் இப்போ சமீபத்தில் அதாவது திருப்பாச்சி, அதுக்கப்புறம் விஜய் சாருக்கு ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஞ்சுக்கு போனார். அதுக்கப்புறம் திருப்பதி, இப்படி பல முன்னணி ந நடிகர்களை வைத்து இயக்கிய ஒரு பெரிய இயக்குனர். அவர்கள் கையால் நான் வந்து அவார்டு வாங்குகிறேன் அப்படின்றப்ப எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த பெருமைகள் அனைத்தும் வின்ஸ்டார் விஜய் அவர்களுக்கு போய் சேரும். மனமார்ந்த என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல பல விருதுகள் உங்கள் கையால் இருந்து நான் வாங்கணும். அதுக்கு நீங்கள் பொதுமக்கள், ரசிகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தங்கச்சி அக்கா அவங்களுக்கு, ஜெயா, ஸ்ரீலங்கா ஜெயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் இப்போ தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது நான் எனக்கு இது புதுசாக இருந்துச்சு. தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பாடுவோம். ஆனால் அந்த தங்கச்சி கொஞ்சம் அந்த இதெல்லாம் சேர்த்து பாடினீங்க, அது எனக்கு விவரம் தெரியல. உடனே நான் பேரரசு சார்கிட்ட தான் கேட்டேன், த கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா தமிழ் பாட புத்தகத்திலே அது பாதி தான் இருக்குது, அது போக போக அப்படியே சுருக்கிட்டாங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக பேரரசு சார் சொல்லும்போது தெரிஞ்சுது. ஏன்னா நான் பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டேன், அது எனக்கு புரிஞ்சுது. இருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியணும், அது யார் சொன்னாக்க அவங்களுக்கு போய் தெரியுமோ புரியுமோ, அவங்க சொன்னால் தான் சரியாக இருக்கும். அதனால் அந்த த தமிழ் தாய் வாழ்த்து அதோட விரிவாக்கத்தை வந்து பேரரசு சார் பேசும்போது எனக்கு மட்டும் இல்லை, இது வீடியோ மூலமாக இப்படி ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் ஆர்வலர்கள், உணர்வு உள்ளவர்கள், தமிழர்கள், இந்தியர்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும். அதனால் பேரரசு சார் வந்து பேசும்போது அந்த தமிழ் வாழ்த்துக்கு அதை பற்றி ஒன்று கொஞ்சம் விரிவாக்கத்தை கொஞ்சம் சொல்லணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த முப்பெரும் விழா இன்னும் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை வந்து அடைந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆமாம். அப்புறம் பிஜேபியில் மேடை பேச்சாளர்களும் கண்மணி அவர்களும் இங்கே இருக்காங்க. ஏடிஎம்கேல வரல, ஏன்னா பிஜேபி வந்தாலும் ஏடிஎம்கே ஒன்று தான் அப்போது. அதனால் ஏடிஎம் வரணும் அவசியம் இல்லை, பிஜேபி வந்துருக்கு. ஆமாம்.
நம்ம வின்ஸ்டார் விஜய், தளபதி விஜய் அரசியலுக்கு போயிட்டார். இன்னொரு விஜய் தேவைப்படுறதுக்காக வராரு உள்ள. ஆமாம், இன்னொன்னா இப்போ பத்மஸ்ரீ கமல கமல்ஹாசன் இருக்கார். முதல்ல காதல் இளவரசன், அதுக்கப்புறம் சூப்பர் ஆக்டரா சூப்பர் ஆக்டர், அதுக்கப்புறம் உலக நாயகன். அவர் நூற்றி ஐம்பது படமும் க கழிச்சு தான் இப்போது விண்வெளி நாயகன் இப்போது. ஆனால் நம்மால் பிகினிங்கே வின் ஸ்டார். நீங்கள் என்ன நூற்றி ஐம்பது படம் கழிச்சு தான் நீங்கள் விண்வெளிக்கு போவீங்க, நாங்கள் பிகினிங்கே போயிடுவோம். அதனால் அவ்வளோ கான்ஃபிடென்ட் அவருக்கு, நம்மளுக்கு. நம்ம சினிமா திரையுலகில் இருட்டுக்குள்ளேயே க க கூலிங் கிளாஸ் போகிற ரெண்டு பேர் தான். ஒன்று மிஸ்கின், அவர் தேட்டர்லேயே படம் பார்க்கும்போது கண்ணாடி போட்டு தான் பார்ப்பார். அதுக்கப்புறம் நம்ம வின்ஸ்டார் விஜய் தான். ஆமாம், கூலிங் கிளாஸ்க்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது பாருங்க, என்ன அழகு அவருப்பா. ஆமாம், கெத்து வேணும்லங்க, நம்ம கெத்து வேணும்ல. அது எப்பவுமே அவருக்கு நம்ம மக்கள் தொடர்பாளர் வின்ஸ்டார் விஜய் அவருக்கு உண்டு. இப்போ ஒரு போலீஸ்கார் படம் எடுத்து அது போலீஸாக நடித்தா எப்படியோ, ஒரு இராணுவ வீரர் படம் தயாரித்து அவரே அதில் இராணுவ வீரர் நடித்தா எப்படியோ, அதே மாதிரி தான் மக்கள் தொடர்பாளர் அவரே படம் எடுத்து அவரே அதில் ஹீரோ. இது வந்து என்னென்னா படமும் பார்க்கக்கூடாது, தான் இருக்க நேசிக்கிற அந்த தொழிலுக்கு தொழில் வெளிப்பாடு தான் இந்த மக்கள் தொடர்பாளர் டைட்டில். அது என்ன என்ன கேரக்டர்னு தெரியல உங்களுக்கு. ஃபஸ்ட்டு போலீஸா வாரா போலீஸா இல்லை வாலிபால் பிளேயரா இல்லை பிளே பாயா. இந்த சாங்ஸ் நல்லா இருந்துச்சு உண்மையிலே. விரும்புகிறேன் விரும்புகிறேன் சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூல் சீரியஸ் கூல் சீரியஸை பற்றி ஒன்று உண்மையிலே அவர் சினிமாவில் வந்து அதிகமாக இல்லாதது என்னென்னா இப்போதைக்கு. அண்ணா அஞ்சு நிமிஷம்ண்ணா, நான் பேசும்போது தான் எல்லாமே வரும். பெல் அடிப்பாங்க, சீக்கிரம் முடியும்னு சொல்லுவாங்க. அவர் விசுவாசம் அதான் ரெண்டும் இல்லாத ஒன்று ஒன்று கதை, இன்னொன்று விசுவாசம். இப்போ அதிகம் சினிமாவில் இல்லாது. அவர் எங்கேயுமே சந்தானத்தை விட்டு கொடுக்க மாட்டார், சிம்பு விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா அது ஒரு நன்றி உணர்வு. அது மாதிரி இந்த ஸ்டேஜ் சொல்லும்போது என்ன படம், பரமசிவனும் பாத்திமா படத்துக்கு அவர் சிறந்த நடிகருக்கான விருது கிடச்சிருக்கு. அதுக்கு நன்றியை இந்த மேடையில் இயக்குனருக்கு சொல்கிறார்.
என்ன இப்போ ஒரு கார்வண்ணன், இசக்கி கார்வண்ணன், இசக்கி கார்வண்ணனுக்கு ஒரு ஒரு இயக்குநருக்கு நன்றி சொல்கிறார். அது என்னென்னா, இன்றைக்கி வந்து யார் என்ன விருது வாங்கினாலும் சரி, யாரும் டைரக்டர் நினைக்கிறதே இல்லை. இப்போ தன்னோட நடிப்புக்கு கிடைச்ச விருது அந்த இதுதான் இருக்காங்க தவிர, அந்த நடிப்பு எந்த படத்துக்காக, எந்த கதைக்காக, அந்த கதையை எழுதுனது யார், அது வசனம் எழுதுனது யார், நம்மகிட்ட அந்த நடிப்பு வாங்கினது யார், அது இல்லை. என்னோட ஒரு படம், அதில் ஒரு வில்லன் நடிகருக்கு சிறந்த தமிழ் மாநில விருது கிடச்சிது. கலைஞர் கையால் அவர் வாங்குறார். மாநில விருது கிடைக்கிறது ஒரு சிறப்பு, கலைஞர் கையால் வாங்குறது அடுத்த சிறப்பு. நல்ல விஷயம்தான். அவருக்கு விருது கிடைச்சிது, பத்திரிகையிலெல்லாம் சந்தோஷம் வெளிப்படுத்தினார், கலைஞர் கையால் விருதும் வாங்கினார். அந்த படத்தை இயக்குனரான எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி அந்த நன்றி, ஒரு நன்றி சொல்ல வேணாம், அந்த சந்தோஷத்தை கூட பகிர்ந்துக்கலை பகிர்ந்துக்கலை. இன்றைக்கி குடிசை பேசும்போது தான் எனக்கு இப்படி தான் நடிகர் இருக்காங்க போல இருக்கே, நமக்கு சிறந்த நடிகர் விருது கிடைச்சா அந்த டைரக்டருக்கு நன்றி சொல்லுவாங்க போல இருக்கே அப்படிங்கிற ஒரு அதிசயமாக தான் உங்களை இன்னைக்கு கூல் சுரேஷை நான் பார்த்தேன். கூல் சுரேஷ் நன்றி உங்களுக்கு. ஏன்னா நன்றிங்கிறது ஒரு நன்றி இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், வளர முடியும். நன்றி, உட்காருங்க. இந்த பாக்கியம் மாத இதழ், அது மாத இதழ் பதினாலாவது வருடம் வருடம். ஏன்னா அது அதே பெரிய சாதனை. அவர் வந்து ஒரு பெரும் பணக்காரர் இல்லை, ஒரு பெரிய அரசியல் பின்னணி இல்லை, பெரிய ஒரு பெரிய நடிகர் இல்லை, பெரிய இயக்குனர் இல்லை. பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய இயக்குனர்லாம் பத்திரிக்கை ஆரம்பிச்சுட்டாங்க, இவ்வளோ தூரம் நடத்த முடியல. ஆனால் ஒரு பதினாலு வருஷம் கடந்து இன்றைக்கி பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுவே மிகப்பெரிய சாதனை. இன்னொன்று, பத்திரிக்கை பத்திரிக்கை தொடர்பாளன் தொடர்பாளன் மக்கள் makkal thodarpalan இந்த படத்தில் அவர் ஹீரோ. ஹீரோங்கிறது இன்னார் நடிக்கலாம் அப்படின்னு இல்லை, கதைக்கு ஏற்ற கதாபாத்திரத்தை நம்ம ஏற்றுக்கணும், அவ்வளோதான். அதுக்கேற்ற நடிப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். அதை கரெக்டாக பண்ணிட்டாலும் மக்கள் நம்மளை ஏற்றுக்குவாங்க. இந்த மாதிரி இவருடைய தன்னம்பிக்கை தான் இந்த படத்தில் அவரே கதாநாயகன் நடித்து இன்றைக்கி ஒரு விழா எடுத்திருக்கிறாரு. அண்ணன் கருணாகரன் அண்ணன் அவர் நடிச்சிருக்காங்க, மேடம் கண்மணி மேடம் எல்லாரும் வந்து வாழ்த்திருக்காங்க. எல்லாருடைய வாழ்த்தும் அவரை வெற்றியடைய வைக்கும். குறிப்பாக இலங்கையிலிருந்து ஜெயா ஜெயா மேடம். ஏன்னா இலங்கை தமிழர் இருக்காங்களே, இலங்கை தமிழர்கள் பேசினாலே கவிதை மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க இன்றைக்கி கவிதை வாசிச்சாங்க, சொல்ல வேணும், அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருடைய வாழ்த்துக்களோடும் இந்த மக்கள் தொடர்பு படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்து. நன்றி, வணக்கம்.
வந்து அனைவரும் சாப்பிட்டு வாழ்த்தவும். நன்றி, வணக்கம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.